சட்டமன்றத்தில் வந்து அனல் பறக்கிற விவாதங்கள்லாம் போயிட்டு இருக்கு. முதலமைச்சர் அவர்கள் எழுந்துச்சு, நான் முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் இங்கே டங்ஷன் சுரங்கம் வராது, அப்படி வந்துச்சுன்னா நான் முதலமைச்சராக இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
உங்களுடைய சொந்த மண்ணில் பத்து மாதமா நீங்க அமைதியா இருந்துட்டீங்க. இப்ப மக்கள் போராட்டம் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒன்று இதை வந்து பேசுறீங்க. குறைந்தபட்சம் இதுவாது நீங்க பண்ணிருக்கிறீங்களேங்கிறது பாராட்டலாம். ஆனால் இந்த அழுத்தம் போதுமானதான் கேட்டீங்கன்னா சுத்தமா போதாது.
அப்படி ஒரு சூழல் வந்தால் அந்த பொறுப்பில் நான் இருக்க மாட்டேன், முதலமைச்சர் பொறுப்பில் இருக்க மாட்டேன் என்று தெளிவாக சொல்லிவிட்டேன்.
இல்ல ஒருவேளை வந்து இந்த திரும்ப இந்த சுரங்கம் அமைச்சதுன்னா முதலமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணிடுவாங்களா?
இப்ப நீங்க முதலமைச்சர் பதவி ராஜினாமா பண்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. அவர் சொல்லக்கூடிய வார்த்தை தான் நான் தப்புன்னு நான் நினைக்கிறேன். முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் நான் அதை கொண்டு வர மாட்டேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. உயிரோடு இருக்கிற வரைக்கும் வராதுன்னு சொல்லுங்க. அதுதான் நீங்க மக்களுக்காக போராடுறதுக்கான அறிகுறி. எல்லா அமைச்சர்களும் வந்து எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, ஒவ்வொருத்தருமே எவ்வளோ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொது வெளியில் இன்னைக்கு வந்து டிரான்ஸ்பரண்ட்டாகவே வந்து ஓரளவு தெரிஞ்சுக்க முடியும். மக்களுக்கே தெரியும். இதை நீங்கள் எடுத்து போட்டு பிபிடி போட்டு ப்ரெசென்ட் பண்ணி தான் ஒரு மக்களுக்கு கற்றுக் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. இது பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தாது. அதிமுக வந்து ஒரு இன்னும் வீரியமான செயல்படக்கூடிய ஒரு தனித்துவமான எதிர்கட்சியா செயல்படாம இருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க பிஜேபி உங்களோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டீங்க. பிஜேபி உங்களோட கூட்டணி இல்லைன்னா நீங்க தாறுமாறா எதிர்க்கலாமே பாஜகவை. அது எதிர்க்கிறது கிடையாது, வெளிப்படையா பேசுறது கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியின் ராமதாஸ், நாம் தமிழர் கட்சியின் சீமான், இவர்கள் அதிமுகவோட அதிகமான அறிக்கையை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதிகமான விஷயங்களை எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க, அதிகமா மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டே ரெண்டு நாள் நடத்திருக்கிறாங்க. நினைச்சு பாருங்க, திமுகவோட வாக்குறுதிகள்ல அதிக நாட்கள் நாங்க சட்டமன்றத்தை நடத்துவோம் உங்க வாக்குறுதி கொடுத்தாங்க. ரெண்டு நாள்ல முடிச்சுட்டு போறீங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஏன் அடுத்த நாள் அதானே பத்தி திரும்ப திரும்ப கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அடுத்த நாள் திரும்பி திரும்ப இந்த பிரச்சனையை பத்தி பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க? எதுக்காக நீங்க உடனே ரெண்டு நாள்ல முடிக்கிறீங்க? குறிப்பா எதிர்க்கட்சி தலைவர் பேசும்போதெல்லாம் லைவை கட் பண்றாங்க. இது தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. அது வந்து பொய்யான குற்றச்சாட்டு கிடையாது.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு அருள்மொழி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சட்டமன்றத்தில் வந்து அனல் பறக்கிற விவாதங்கள்லாம் போயிட்டு இருக்கு. முதலமைச்சர் அவர்கள் எழுந்துச்சு, நான் முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் இங்கே டங்ஷன் சுரங்கம் வராது, அப்படி வந்துச்சுன்னா நான் முதலமைச்சராக இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நூற்றி பற்றின் விதியின் கீழே வந்து தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த அழுத்தம் போதுமானதாக பார்க்குறீங்களா நீங்கள்?
இல்ல, அதாவது ஒரு மாநில அரசு, நீங்க வந்து நடுவண் அரசுல உங்களுக்கு எதிர்கட்சி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, கொள்கை எதிரி, கோட்பாட்டு எதிரி இருக்கிறாங்க. அவர்கள் மூலமாக உங்களுடைய சொந்த மண்ணில் பத்து மாதமா நீங்க அமைதியா இருந்துட்டீங்க, பத்து மாத காலம் அமைதியா இருந்துட்டீங்க. இப்ப மக்கள் போராட்டம் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒன்று இதை வந்து பேசுறீங்க. குறைந்தபட்சம் இதுவாது நீங்க பண்ணிருக்கிறீங்களேங்கிறது பாராட்டலாம். ஆனால் இந்த அழுத்தம் போதுமானதான் கேட்டீங்கன்னா சுத்தமா போதாது.
நீங்க உங்களுடைய எதிரியை இப்படிதான் அங்கே டீல் பண்ணுவீங்களா? உங்க கொள்கை எதிரி இப்படி தான் டீல் பண்ணுவீங்களா? மக்கள் இவ்வளவு நாட்களாக அங்கே போராடிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய சொந்த மண்ணில் உங்களுடைய சொந்த அமைச்சர் இப்போ அங்கே போய் நிற்கிறாரு. அவர் சமரசம் பண்ணி கூட அந்த மக்கள் வந்து போராட்டத்தை கைவிட தயாரா இல்லை. ஏன்? மக்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை இல்லை. ஏன்னா பத்து மாசத்துக்கு முன்னாடி அதுக்கான அறிவிக்கை அறிவிக்கப்பட்டு அதிகாரிகள்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு விஷயம் தெரியவே தெரியாது? திமுகவுக்கு தெரியவே தெரியாதா? திமுகவுக்கு முன்னாடியே அதிமுக தாங்க விதை போட்டுச்சு, அதெல்லாம் நான் மறுக்கல. அதிமுகவுடைய தம்பிதுரை பாராளுமன்றத்தில் பேசினாருங்கிறத தம்பிதுரையே மறுக்கல, அதெல்லாம் உண்மைதான். அப்புறம் அவர் என்ன சொல்றாரு, நான் எனக்கு எனக்கு மக்களுக்கு தெரியா இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு தெரியாதுங்கிறாரு.
இல்லை, இதே டிஃபைனிங் பாயிண்ட்டை தானே திமுக இப்போ யூஸ்.
அதான் என்ன சொல்றேன்னா, ஆனா இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குல்ல. இன்னைக்கு இவங்க தானே ஆளுங்கட்சி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு மாநில அரசால தன்னுடைய மாநில மக்களின் உணர்வுகளுக்கு எதிராக வரக்கூடிய திட்டத்தை உச்சபட்ச அதிகாரம் கொண்டு தடுக்க முடியும். அதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு, தமிழ்நாட்டில் சரி மற்ற மாநிலங்களும் சரி உதாரணங்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது புத்தி புத்தி விதியின் கீழே நான் போட்டேன், இது நீங்க கொடுத்துருங்க, இது மாதிரிலாம் வரக்கூடாது அப்படின்னா நீங்க அதை விட நீங்க தாண்டி உங்க எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்கணுங்க.
இவ்வளோ தானே சார் மாநில அரசு வந்து மத்திய அரசுக்கு எதிராக செய்ய முடியும்.
அதாவது ஒரு மாநில அரசினுடைய முடிவை தாண்டி சில விஷயங்களை மத்திய அரசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க அனுப்பிச்சிட்டாரு, அதை உடனே நடுவர் அரசு கன்சிடர் பண்ணி ஆ ஸ்டாலின் அவர்கள் போட்டாரு, நான் உடனே அரிட்டாப்பட்டியை க்ளோஸ் பண்றேங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களா? பண்ணிடுவாங்களா அதை? அப்படி நீங்கள் அவ்வளவு எவ்வளவோ அனுப்பி எங்கள் மூலையில் வச்சிருக்கிறாங்க நடுவண் அரசு. இதையெல்லாம் தாண்டின ப்ரெஷரை நீங்கள் கொடுத்துருக்கணும்னு நான் சொல்ல வரேன். உங்களுடைய பேச்சுலேயோ செயல்பாட்டிலையோ இந்த ப்ரெஷர் இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் சில விஷயங்களை பார்க்கலாம். எழுவர் விடுதலை எடுத்துக்கோங்க, அல்லது வந்து காவிரி முல்லை பெரியாறு பிரச்சனை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிரச்சனை பிரச்சனைகளில் நடுவண் அரசு கைவிட்டாலுமே கூட உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கிறாங்க. நான் இதுக்கு உடனே நீங்கள் போயிருங்க நான் சொல்லலை. அவ்வளவு தூரம் உங்களால் போக முடியும், அவ்வளவு அழுத்தங்களை கொடுக்க முடியும். இத்தனைக்கும் இவங்க உங்களுடைய கொள்கை கோட்பாட்டு எதிரி. அப்படி இருக்கும்போது இதை தாண்டிய உரைகளையும் இதை தாண்டிய செயல்பாடுகளையும் திமுக அரசால பண்ணியிருக்க முடியும். அவங்க இன்னைக்கு இந்த ரெண்டே ரெண்டு நாள் நடத்திருக்கிறாங்க. நினைச்சு பாருங்க, திமுகவோட வாக்குறுதிகள்ல அதிக நாட்கள் நாங்கள் சட்டமன்றத்தை நடத்துவோம்னு அவங்க வாக்குறுதி கொடுத்தாங்க. ரெண்டு நாள்ல முடிச்சுட்டு போறீங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஏன் அடுத்த நாள் அதானே பத்தி திரும்ப திரும்ப கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அடுத்த நாள் திரும்பி திரும்ப இந்த பிரச்சனையை பத்தி பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க? எதுக்காக நீங்க உடனே ரெண்டு நாள்ல முடிக்கிறீங்க? குறிப்பா எதிர்க்கட்சி தலைவர் பேசும்போதெல்லாம் லைவை கட் பண்றாங்கங்க. இது தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. அது வந்து பொய்யான குற்றச்சாட்டு கிடையாது. நம்ம அதிமுகவை ஆதரிக்கிறோம், திமுக எதிர்க்கிறோம் அந்த நோக்கத்துல பேசல. நடக்கிற சம்பவங்கள் அப்படிதானே நமக்கு தோற்றுவிக்குது, எல்லாத்தையுமே நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அப்போ உங்களுடைய எதிர்ப்போ உங்களுடைய பதிவுகளோ காட்டமானதாக இல்லை, என்னமோ ஒரு நட்பு முரண் சுற்றுற மாதிரி நீங்க பிஜேபி கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. உங்களுடைய பகை முரண் பாஜக, உங்களுடைய கொள்கை எதிரி பாஜக. அவங்க உங்களுடைய மக்களுக்கு எதிராக மண்ணுக்கு எதிராக விஷயத்தை கொண்டு வராங்கன்னா அண்ணாமலை தான் எழுதுறாரு கொண்டு வராதீங்க அப்படின்னு, நீங்க எழுதிட்டு இருப்பீங்களா?
திருமாவளவன் போய் சந்திக்கலையா போயிட்டாங்க, அமைச்சர் சந்திக்கலையா போயிட்டு? அதை விட பெரிய ப்ரெஷர் கொடுங்க, அழுத்தம் கொடுங்க. இது இங்க வராது, நான் முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும்லாம் கிடையாது, நான் எம்எல் நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இது வராது அப்படின்னு சொல்லுங்க. நீங்க நாளைக்கு முதலமைச்சர் இல்லைன்னா அப்போ வந்துருமா? அப்போ அப்போ நீங்க போராட மாட்டீங்களா? மக்களோட நிற்க மாட்டீங்களா? ஏன் உசுர் இருக்கிற வரைக்கும் வராதுன்னு சொல்லுங்க.
இல்ல, ஒருவேளை வந்து இந்த திரும்ப இந்த சுரங்கம் அமைச்சதுன்னா முதலமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணிடுவாங்களா?
இது மாதிரி இப்போ இப்போ நீங்க முதலமைச்சர் ராஜினாமா ராஜினாமா பண்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. அவர் சொல்லக்கூடிய வார்த்தை தான் நான் தப்புன்னு நான் நினைக்கிறேன். முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் நான் அதை கொண்டு வர மாட்டேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. உயிரோடு இருக்கிற வரைக்கும் வராதுன்னு சொல்லுங்க. அதுதான் நீங்க மக்களுக்காக போராடுறதுக்கான அறிகுறி. அப்படி இல்லாம பேசுறது இந்த அழுத்தம்ங்கிறது எனக்கு போதுமானதா படலாங்கிறதா என்னுடைய கருத்து.
அதே சட்டமன்றத்தில் வந்து நான் அதானியை சந்திக்கவே இல்லைன்னு சொல்லி வேற சொல்லியிருக்காரு. நானும் சந்திக்கல, அவர் என்னை வந்து சந்திக்கலன்னு சொல்றாரு. ஆனால் எதிர்கட்சிகள்லாம் வந்து சபரீசன் வந்து போய் சந்திச்சாரே, அப்படின்னா ரெண்டு பேரும் வேற வேறையா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்களே.
இல்லை, அதான் அந்த சந்திப்பு குறித்து இவங்க இன்னும் பெரு பெருசா தெளிவான நிலைப்பாடுகளை கொடுக்கலங்க. எதனால் இது பேசப்பட பொருளாக மாறுது நினைச்சு பாருங்க. மேற்கு வங்கத்தில் சந்திக்கிறாங்க அதானியை, ஏன் காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலம் சந்திக்கிறாங்க அதானியை, மீட் பண்றாங்க, போட்டோஸ் போடுறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அப்ப நம்ம என்ன கேள்வி கேட்குறோம்னா, முதலமைச்சர் சந்திக்கலன்னு சட்டமன்றத்தில் சொல்லிட்டாரு. இப்போ நம்ம அதை வந்து முதலமைச்சர் பொய் சொல்றாரு, உண்மைக்கு பூர்வமாக பேசுறாருங்கிறது நம்மகிட்ட ஆதாரம் கிடையாது. ஆனால் யார் சந்திச்சாருன்னு நீங்க சொல்லவே இல்லை. But he came to Chittaranjan சாலின்னு சொல்றாங்க.
நான் சந்திக்கலன்னு சொல்றாரு. ஆனா
யாரை சந்திச்சீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விக்கு ஏன் பதில் இல்லை? சரி, ஏன் அந்த கேள்வி நீங்க கேட்குறீங்க? யாரை வேணா யார் வேணா மீட் பண்ணுவாங்கன்னா ஏன் கேட்குறோம்னா, அதானி மீது அமெரிக்க நீதிமன்றம் குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கிறாங்க. அவரு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிருக்கிறாரு. அப்ப என்ன லிங்க் இருக்கு, என்ன தொடர்பு இருக்குன்னு கேட்க தான் செய்வாங்க. தமிழ்நாடினுடைய டான்ஜெட்கோ பேர் அடிபடுது, அப்ப அதை கேட்க தான் செய்வாங்க. அப்ப அதற்கு பதில் கூற வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு.
மத்திய அரசு இது குறித்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம இருக்கு, அது ஏன் சார்?
நடுவர் தானங்க மோடியினுடைய பினாமி அதானி, அதானியின் பினாமி மோடி அப்படிங்கிறதானே பேச்சுவார்த்தையா இருக்குது. அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. அவங்கள விட்டுருங்க, நீங்க அவங்கள விட்டுருங்க.
பாராளுமன்றத்தோட இதை பத்தி பேச விட மாட்டாங்க.
உங்களுடைய கொள்கை எதிரிங்க பாஜக, உங்கள் கோட்பாட்டு எதிரி பாஜக. அப்ப அவர்கள் ஆதரிக்கக்கூடிய ஒரு அதானி போன்ற நபருக்கு எதிராக நீங்க என்ன பண்ணீங்க? அதானி இங்க வந்து யாரை சந்திச்சாரு? அதானி எதுக்காக இங்க வந்தாரு? வெளிப்படையா சொல்லுங்க, வெளிப்படையா பேசுங்க. டாக்டர் ராமதாஸ் அதானே கேட்கிறாரு, அப்படி சொல்லிட்டு போங்க. ஏன் அதுல ஒளிவு மறைவோடவே பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்களை சந்திச்சாரா? சந்திக்கல. அப்ப யார் சந்திச்சார் சொல்லுங்க. அடுத்த கேள்வி அதானே வரும். அதை ஏன் சொல்ல மறுக்கிறீங்க? ஏன் மறைக்கிறீங்க?
எதற்காண்டி சந்திச்சிங்க?
அதுக்கு தாங்க சொல்றேன். இது சூர்யா சிங்கம் படத்துல அவர் பேசுற மாதிரி இந்த ஒரு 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 கேள்விக்கு ஒரு பதில் சொல்லி விவேக் சொல்லிட்டு இருப்பாரு. அப்புறம் சூர்யா ஒரு கேள்வி எடுத்து மொத்தத்தையும் விவரங்களை வாங்கி கொடுப்பாரு. ஒரு அரசு அப்படிதான் இருக்க முடியும். எதுக்கு வந்தாரு, எப்ப வந்தாரு, என்ன பேசினாரு, யாரை பார்த்தாரு, என்ன ப்ராஜெக்ட்டுக்கு வந்தாரு சொல்லுங்க, ஓப்பனா சொல்லுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் ஒளிவு மறைவா பண்றீங்க நீங்க? அப்ப உங்களுக்குள்ள ஏதோ அண்டர் டீலிங் இருக்குதா? அதானி மூலமா பிஜேபியோட உறவுல இருக்கிறீங்களா? என்ன என்ன டீலிங்னு ஓப்பனா சொல்லுங்க. அந்த கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அந்த கேள்வியில நியாயம் இருக்குது. முதலமைச்சர் சந்திக்கலன்னு சொல்லிட்டீங்கல்ல, யார் சந்திச்சாரும் சொல்லுங்க.
அடுத்த கேள்வி அதான் கேட்பாங்க எதிர்கட்சிகள்.
பாஜகவோட மாநிலத்தில் அண்ணாமலை அவர் என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த எலெக்ஷன்ல வந்து மூணு ஃபைல் நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு ஃபைல் வெளியிட்டதுக்கு நிறைய அமைச்சர்கள்லாம் அதில் ஊழல்ல மாட்டினாங்க. இப்போ இந்த மாதிரி சொல்றது வந்து இது பின்னாடி அமைச்சர்ல மாட்டோம்னு நினைக்கிறீங்களா?
அவர் ஏற்கனவே வெளியிட்டு என்ன இம்பாக்ட் ஆச்சு? ஒரு இம்பாக்டும் ஆகலை. இப்போ விட ஒரு இம்பாக்டும் ஆகாதுங்கிறதான் என் கருத்து. இன்னொன்றுங்க, எல்லா அமைச்சர்களும் வந்து எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, ஒவ்வொருத்தருமே எவ்வளோ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொது வெளியில் இன்றைக்கி வந்து டிரான்ஸ்பரண்ட்டாகவே வந்து ஓரளவு தெரிஞ்சுக்க முடியும், மக்களுக்கே தெரியும். ஒன்றும் இல்லை, கட்சி ஆரம்பிக்கும் போது ஒருத்தர் ஒரு ஓலை குடிசையில் ஒரு சின்ன ஓட்டு வீட்டில் இருந்திருப்பார். இன்றைக்கி மாட மாளிகை, கூட கோபுரம், பத்து காரு, பதினஞ்சு வீடுன்னு இருக்காருனாலே மக்கள் கண்டுபிடிச்சிருவான். இதை நீங்கள் எடுத்து போட்டு பிபிடி போட்டு ப்ரெசென்ட் பண்ணி தான் ஒரு மக்களுக்கு கற்றுக் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. இது பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தாது. அப்படியே நீங்கள் ஏற்படுத்துனீங்கனாலும் அல்லது நீங்கள் விரும்புறீங்கனாலும் பொதுவாக பண்ணணும். திமுக மட்டும்தான் ஊழல் கட்சியா? அதிமுக ஊழல் கட்சி இல்லையா?
எல்லா கட்சியும் பண்ணிருக்காங்க.
அதெல்லாம் விடுங்க, பிஜேபி ஊழல் கட்சி இல்லையா? பிஜேபி யார் ஊழலே பண்ணலையா? காங்கிரஸில் பண்ணலையா? பொதுவாக போடுங்க. திமுக தான் ஊழல் கட்சி, திமுக பற்றி தான் பேசுவோம்னா அப்போ அது வந்து பெருசாக எடுபட வாய்ப்பு இல்லை. ஏன் எடுபட வாய்ப்பு இல்லைன்னா பாஸ்ட் ஹிஸ்ட்ரியே சொல்லுது இல்லை. ஏற்கனவே நீங்கள் ஒன்று போட்டீங்க, என்ன படம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குது, அதனால் ஏதாவது இம்பாக்ட் ஏற்படுத்துச்சா? எந்த இம்பாக்டும் ஏற்படுத்தலை.
நம்பர்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி வந்து ஊழல் பண்ணாங்கன்னு சொல்லி.
அதான் அதான் ஒரு யாராவது தனியார் ப்ராஜெக்ட் சென்டரில் கொடுத்தீங்கன்னா டேட்டா கொடுத்தோம்னா பிபிடி போட்டு கொடுத்துருவாங்க. அந்த பிபிடி ப்ரெசென்ட் பண்ணலாம். பிபிடி ப்ரெசன்டேஷனால் தமிழ்நாடு அரசியலெல்லாம் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. களத்தில் போய் நிற்கணும், மக்களை சந்திக்கணும், அவங்கள்ட்ட இருக்கிற பிரச்சனையை பற்றி பேசணும், அப்போ தான் மாற்றத்தை உருவாக்க முடியும்.
ஸ்டாலின் அவர் சொல்றாரு இருநூறு வெல்வோம் அப்படின்னு சொல்லி வேலை பாருங்கன்னு சொல்றாங்க. அதே தான் கனிமொழி அவர்களும் சொல்றாங்க, நாங்க இந்த முறை வந்து இருநூறு ஜெயிப்போம் அப்படின்ட்டு. ஆனா பொன்முடி அவர்களும் இருநூத்தி முப்பத்தி நாலு வெல்வோம்னு சொல்றாங்க. உண்மையிலேயே அதுக்கான வாய்ப்புங்க இருக்குதா? தமிழ்
இரநூத்தி முப்பத்தி நாலா ஜெயிக்க முடியாது.
இல்ல நாற்பது நாற்பது எடுத்திருக்காங்களா? அது அப்புறம்
இல்லை, பாட நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு. அதான் மக்கள் வந்து பார்ப்பாங்க, பகுத்து பார்ப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜெயலலிதா அம்மையார் இல்லை, அறுபத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சாங்களே தி அதிமுக. கடு வலிமையான எதிர்கட்சி தான் இன்றைக்கும் அவங்க என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்கம்பன்சி தமிழ்நாட்டில் வந்து இப்போது கிரியேட் ஆயிருக்குது. புதிய சக்திகள் வந்திருக்கிறாங்க, ஏற்கனவே இருக்கிறவங்க இன்னும் வலிமையாகிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது திமுகவால் அவ்வளவு எளிதாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது மிக மிக குறைவு. ஏன்னா ஒரு ஒரு இடத்துலையும் வந்து ஆசிரியர் போராட்டம், மாணவர் போராட்டம், வேலை இல்லாத பிரச்சனையாக இருக்கட்டும், இப்படி பலவிதமான பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது, போகிற நடந்துக்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு கூட ஆசிரியர் போராடிட்டு இருக்காங்க.
அப்போ இவ்வளவு தொழிலாளர்கள் பிரச்சனை இருக்குது, விவசாயிகள் பிரச்சனை இருக்குது, போலீஸ் ராஜ்யம்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது ஒரு மாநில அரசு இருநூத்தி முப்பத்தி நாலுலையும் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் திமுகவுடைய கூட்டணி வந்து கூட்டணி பலமாக இருக்கிறதுனால வெற்றி வாய்ப்பு அவர்களுக்கு கூடுதலாக இருக்குமோ அப்படிங்கிற எண்ணம் இப்போது வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு.
இல்லை, கடந்த காலங்களில் வந்து திமுக வந்து இவ்வளோ போராட்டங்கள் வந்து சரியாக பயன்படுத்தி தான் வந்து இப்போ ஆட்சிக்கு வந்திருக்காங்க. ஆனால் தற்போதைய எதிர்க்கட்சியாக இருக்கிற அதிமுக வந்து இதெல்லாம் சரியாக பயன்படுத்தலை. எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அதிமுக வந்து ஒரு இன்னும் வீரியமான செயல்படக்கூடிய ஒரு தனித்துவமான எதிர்கட்சியாக செயல்படாமல் இருக்கிறாங்க. அதற்குடைய உட்கட்சி பிரச்சனைகள் காரணமாக இருக்கிறது, அவர்களுடைய வெளிப்படுத்தும் திறன். இன்னைக்கு நீங்கள் பிஜேபி உங்களோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டீங்க, பிஜேபி உங்களோட கூட்டணி இல்லைன்னா நீங்கள் தாறுமாறாக எதிர்க்கலாமே பாஜகவை. அது எதிர்க்கிறது கிடையாது, வெளிப்படையாக பேசுறது கிடையாது. எனக்கெல்லாம் எப்போ பேசினாலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்னு பிஜேபி காரன் சொல்றதை விட எடப்பாடி பழனிசாமி தான் அழகாக சொல்லுவாங்க. சொல்றதுக்காக நான் அவரை டீஸ் பண்ணலை. ஏன்னா ஒரு தீவிரமான எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பை வந்து இன்னைக்கு அதிமுக கையில் எடுக்கணும். பிளஸ் கூடுதலாக திமுக எதிர்ப்பை கூர்மைப்படுத்தணும். நீங்க செயல்பாடு ரீதியாக தினசரி விமர்சிக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சியின் ராமதாஸ், நாம் தமிழர் கட்சியின் சீமான், இவர்கள் அதிமுகவோட அதிகமான அறிக்கையை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதிகமான விஷயங்களை எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதிகமாக மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகிட்டு இருக்காங்க. அதிகமாக மீடியாக்கள் பக்கம் போய் கவனத்தை தன்ப தன்மையப்படுத்துறாங்க. அதிகமாக போய் மக்களை சந்திக்கிறாங்க. அப்படி அப்படி இருக்கும்போது
இல்லை, எதிர்கட்சிகளோட கூட்டணி கட்சி விசிகா கூட இது சிற
பண்றாங்க பண்றாங்க அப்படி இருக்கும்போது நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியா இருக்கணும். நான் வந்து எடப்பாடி பழனிசாமியை குறைச்சி எடை போடல. அவர் ஒரு தெளிவான அரசியல்வாதி. அவருக்கு அரசியல் சூத்திரங்கள் தெரிகிறது. அவரால் நாளைக்கு என்ன என்ன மாதிரியான இந்த அரசியல் களத்தை மாற்றி போட முடியும், அதற்கான வல்லமை படுத்தவர் எடப்பாடி பழனிசாமிங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா அந்த வல்லமை இல்லாமல், அந்த திறமை இல்லாமல், அந்த ஆற்றல் இல்லாமல் ஒரு கட்சியில ஒரு கடைக்கோடி தொண்டனாக இருந்து இன்னைக்கு கட்சியினுடைய பொதுச்செயலாளர் மாறி இருக்க முடியாது. அது நீங்க ஆயிரம் சொல்லுங்க, அந்த மாதிரி ஒருத்தர் மாறி இருக்க முடியாது. அவர் யாருடைய பெரிய தலைவருடைய பையனோ கிடையாது, சித்தப்பா பையனோ கிடையாது, பெரியப்பா பையனோ கிடையாது, ஒரு கோடீஸ்வரனுடைய மகன் கிடையாது, ஒரு சாதாரண விவசாயினுடைய மகன் தான். அப்போ அதை நம்ம வந்து பாராட்டணும். ஆனால் அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி கட்சியை வந்து எதிர்கட்சியாக, திறன் வாய்ந்த எதிர்கட்சியாக, ஆற்றல் வாய்ந்த எதிர்கட்சியாக நகர்த்தி கொண்டு போகணும். இன்னும் அது போகலை அப்படிங்கிறத என்னுடைய கருத்து.
அதிமுக வந்து ஒரு பக்கம் திமுக வலுவா எதிர்க்காம இருக்காங்கன்னு சொல்றீங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் வந்து வலுவா எதிர்த்துட்டு இருக்காங்க, தனியா நிக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ பாஜக இருக்குது, இன்னும் நிறைய கட்சிகள், இப்போ விஜய் கட்சிகள்லாம் தனித்தனியா நிற்கும் போது திரும்பியும் வந்து திமுக தானே ஜெயிக்க வாய்ப்பு இருக்கணும்.
அதான் உங்கள்கிட்ட துவக்கத்திலே சொன்னேனே, திமுகவோட கூட்டணி வலிமையின் காரணமாக ஆன்டி இன்கம்பன்சி கிரவுண்ட் லெவலில் இருந்தாலுமே கூட திமுகவுக்கான வெற்றி வாய்ப்பு இப்போது இருக்குன்னு நம்ம ஏன் சொல்றோம்னா, எதிர்கட்சி வாக்குகள், அதாவது திமுக எதிர்ப்பு வாக்குகள்லாம் சிதறி கிடக்குது. பாஜக தனியாக இருக்குது, சீமான் தனியாக நிற்கிறாரு, விஜய் தனியாக நிற்பாரு அப்படின்னு எதிர்பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக திமுக வெற்றி பெறும். இரநூத்தி முப்பத்தி நாலு அப்படின்னு சொல்கிறாங்க, டூ ஹண்ட்ரட் கிட்ட நெருங்குவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஜெயிக்க கூட வாய்ப்புகள் வந்து போகலாம். அந்த அளவுக்கு கூட ஒன் ஃபிஃப்டி கூட கிராஸ் பண்ணலாம், அவங்க சொல்ல முடியாது நம்ம. ஏன்னா எதிர்ப்பு வாக்குகள்லாம் நீங்கள் ஒருமைப்படுத்தினா மட்டும்தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால தான் இந்தியா கூட்டணியை நே தேச அளவில் உருவாக்குனாங்க. எதிர்ப்பு வாக்குகள்லாம் ஒருமை ஒற்றுமைப்படுத்தணும், நம்ம பிரிஞ்சு நிற்கக்கூடாது, பிஜேபி எதிர்ப்பை நம்ம பிரதானப்படுத்தணும் அப்படின்னு. அப்போ அது மாதிரி தமிழ்நாட்டில் திமுக எதிர்ப்பு பிரதானப்படுத்தி மற்றவர்களை அரவணைச்சு எல்லாம் ஒருமை ஒருமையான ஒரு சிந்தனைக்குள்ளே வந்தாங்கன்னா களம் மாறலாம், வாய்ப்புகள் மாறலாம்.
அதே மாதிரி கலைஞர் கைவினை திட்டத்தை வந்து எதிர்த்து வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தீங்க, எதற்காண்டி எதிர்த்துல விமர்சித்து?
அதான் என்னன்னா அது நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த கேள்விக்கு நன்றி. என்னன்னா நான் போட்டது வந்து ஒரு மீமுங்க. அது வந்து நீங்கள் பார்த்துப்பீங்க, ராஜாராணி திரைப்படத்தில் வந்துச்சு இல்லையா? அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது என் அப்பா மட்டும் தாங்க பிரச்சனை, மற்றபடி I love யூன்னு சொல்லுவார் அவர். நாம் எதற்காக அந்த பதிவை போட்டிருந்தோம்னா, அது வந்து பாஜக அப்படின்னுடைய நடுவண் அரசு கொண்டு வந்த ஒரு திட்டம், விஸ்வகர்மான ஒரு திட்டம்.
விஸ்வகர்மா
அந்த திட்டம் மிக மிக மோசமான ஒரு உள்ளடக்கங்களை வச்சிருந்தது. என்னன்னா, பதினெட்டு வயது வந்து இருக்கணும், படிக்கிற பிள்ளையை நீங்கள் வந்து தொழிலை ஈடுபடுத்துறீங்க. இரண்டாவது, உங்களுடைய பெற்றோருடைய தொழில் என்ன, மூதாதையரோட தொழில் என்ன அப்படின்னு அந்த குலத்தொழிலை பார்த்து தான் அந்த வாய்ப்பையே வழங்குறாங்க. அது இரண்டுமே மிகவும் விமர்சனத்துக்கு உள்ளாக வேண்டியது, கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டியது. அதை நம்முடைய முதலமைச்சர் வந்து எதிர்த்து பேசியிருந்தாங்க. அதை திருத்தி கொடுங்கன்னு ஒரு பரிந்துரை எழுதியிருந்தாங்க. அதை அவங்க திருத்துறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இவங்க இப்போ ஒரு புதுசு திட்டத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த திட்டத்துக்கு பேர் இவங்க வச்சிருக்கிறாங்க, கலைஞர் கைவினை திட்டம் அப்படிங்கிற பேர் வச்சுட்டு அது ரெண்டு கிரைட்டீரியா தூக்கி இருக்கிறாங்க. அது வரவேற்கக்கூடியது தான். முப்பத்தஞ்சு வயசுன்னு வச்சிருக்கிறாங்க. ப்ளஸ் அதுக்கு வந்து குலத்தொழில் வந்து அப்பா அம்மா தொழில் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிடையாது, யார் வேணா அப்ளிகபிள் அப்ளை அப்ளை பண்ணலாங்கிறதெல்லாம் இருக்குது. அதை பற்றி நான் கொஸ்டின் பண்ணல. அது வந்து பொது வெளியில் இருக்க எல்லாருக்குமே தெரியுமே. அதை கூட மாற்றாமல் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களை மேலே மிக மோசமாக விமர்சனங்கள் வைப்பாங்கல்ல, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது தெரியாத அளவுக்கு இவர்களை போன தற்கொலைகள் நம்ம கிடையாது. என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஆயிரம் ரூபாய் திட்டத்தை அறிவிச்சாங்க உரிமை தொகைன்னு. அதான் மகாராஷ்டிராவில் வந்து அப்ளிகபிள் பண்ணி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடாக மாற்றுறாங்க. சின்ன சேஞ்ச் தான். நான் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேன், நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேன், நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க பெரிய வெற்றியை பார்த்துட்டாங்க.
கூட ஆயிரத்தி ஐநூறு
அப்போ இவங்க கிரெடிட்ஸ் கிரெடிட்ஸ் எடுத்துக்கிட்டாங்கல்ல, திராவிட மாடலை பின்பற்றிய பாஜக அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதே மாதிரி பிஜேபி ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க.
பாஜக.
அதில் இருக்கிறத சின்ன சேஞ்ச் ஒன்று பண்ணி நீங்கள் பேரை மாற்றி நான் இதை வச்சுக்கிறேன்.
ஆனா ரெண்டும் சேம் தான்.
இல்லை, ரெண்டும் வேற வேற, அது எனக்கு தெரியுது. அவங்க கொண்டு வந்ததில் நீங்கள் ரெண்டு கிரைட்டீரியாவை தூக்கிட்டீங்க.
பேரை மாத்திருக்காங்க.
அது வந்து தேவையில்லாத கிரைட்டீரியா தான். அதை தூக்கி நீ யூஸ் பண்ணுற. ஏன் என்னுடைய அது சின்ன மீமோட கருத்து என்னன்னா, அவங்க கொண்டு வந்தது தான் நீ பேரை மாற்றி நீ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, சில விஷயங்களை மாற்றிட்ட. அவங்க சொந்த திறன்லையோ சொந்த மூளையிலையோ சொந்த அறிவிலையோ உருவான ஒன்று கிடையாது. அதுக்கு நீ பேரை மட்டும் மாற்றி வச்சுக்கிறீங்களே அப்படின்னு நான் கேட்டேன். அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு சர்க்காஸ்டிக்காக அது வந்து பேசுறது. அது ரொம்ப சில பேர் தீவிரமாக எடுத்துக்கிறாங்க. சில பேர் வந்து நான் பொய்யை பரப்புகிறேன், தவறான செய்தியை பரப்புகிறேன் அப்படின்றாங்க. அது அவர்களுடைய புரிதலுடைய இருக்கக்கூடிய குறைபாடு. குறிப்பாக பதினெட்டு வயசுன்னு அவங்க போட்டிருந்தாங்க மோடியினுடைய அந்த ஆர்டரில். பதினெட்டு வயசுல அவங்க போடுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தவறானது. ஆனால் இன்னொன்று பாருங்கள், அவங்க ஊர்லலாம் படிப்பறிவு அப்படிங்கிறது அல்லது வந்து முடிச்சிடுறது, ட்ராப் அவுட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. நம்மள மாதிரிலாம் அவங்க தமிழ்நாடு மாதிரியான ஒரு முன்னேறிய மாநிலங்கள் வட இந்தியாவில் கிடையாது. அந்த மாநிலங்களில் பதினெட்டு வயசில் ஒரு தொழில் பண்ணுறதே பெரிய விஷயம். நம்ம தேர்ட்டி ஃபைவ்னு வச்சுருக்கோம். ஏன் தேர்ட்டி ஃபைவ்னு வச்சுருக்கிறோம் அப்படின்னா, கல்வி கற்று கல்லூரி சென்று அதன் மூலமாக ஒரு வேலையை பெற்று அந்த வேலையில் பொருளீட்டி அந்த பொருளீட்டின் மூலமாக நாம் ஒரு வாழ்வை அமைத்துக் கொள்வதற்கான வசதிகளும் வாய்ப்புகளும் இங்கே இருக்குது.
ஒரு மெச்சூர் இருக்கும்.
அதுக்கே உங்களுக்கு முப்பது முப்பத்தஞ்சு வயசு ஆயிரும். அதன் பிறகு நீங்கள் கஷ்டப்படுறீங்க, வறுமையில் இருக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு திட்டமாக இதை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு பேர் இவங்க மாற்றிட்டாங்க.
அந்த கிரைட்டீரியாவை தூக்கிட்டாங்க, ஆனால் திட்டம் வந்து பிஜேபி இதுதான் அப்படிங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது. அதை நான் வந்து போகிறதுக்காக சொன்னேன், தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க, அது வேற. ஆனால் இன்னொரு விஷயமும் இருக்குது. அம்பேத்கரிஸ்டுகள் சில பேர் இருக்கிறாங்க, அவர்களுடைய பார்வை என்னவா இருக்குன்னா, இப்போ இதில் வந்து குயவர் குயவர் அதாவது பானை செய்யறதுக்கான ஒரு தொழில் இருக்குது, அப்புறம் சில முடி திருத்தம் தொழில் இருக்குது, துணி இது தொழில் இருக்குது, துணி தோய்த்தல் தொழில் தொழில் இருக்குது.
அதையும் கேட்கணும். தையல்
இந்த மாதிரி சில தொழில்கள், முக்கியமான சில தொழில்கள்லாம் இருக்குது, மர வேலைகள் செய்யக்கூடிய தொழில்கள் இருக்குது. இன்றைக்கி அம்பேத்கரிஸ்டுகள் சில பேர் சில பேர் நான் சொல்கிறேன், இப்போ ஒரு பானை செய்யறதுக்கு எனக்கு தெரியாது. இப்போ உங்களுக்கு பானை செய்ய தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. ஆனால் குறிப்பிட்ட சில சமூகங்களுக்கு பானை செய்ய தெரியும், இயல்புலேயே அவங்களுக்கு தெரியும். அப்போ அவங்க இன்றைக்கி வேற ஒரு தொழில் இருக்கிறாங்கன்னு வச்சுப்போமே, வேறு ஃபார் எக்ஸாம்பிள் வேறு தொழிலில் இருப்பாங்க, அவங்களுக்கு இது தெரியும் அப்படிங்கிறதுனால திருப்பி அவங்க தொழிலுக்கு வருவாங்க. இந்த தொழிலில் நமக்கு பணம் கிடைக்குது, இது மூலமாக நமக்கு வந்து ஒரு லாபம் ஈட்டலாம், கடன் உதவி கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக வேறு இந்த சாதி தொழில் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய தொழில்களில் மீண்டும் சில பேரை நீங்கள் வந்து அமர்த்துவது அப்படிங்கிறது வந்து ஏற்புடையதா இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க.
கடன் உதவி கிடைக்கும்.
அவங்களுடைய கருத்து அது, அவங்களுடைய கருத்து, என் கருத்து அது கிடையாது, அவங்களுடைய கருத்து அப்படி இருக்குது. ஆனால் பொதுவாக ஒரு அரசு எப்படி பார்க்கும்னா, இது தற்சார்பு பொருளாதாரத்தை ஊக்குவிக்கும். ஒருத்தருக்கு என்ன தெரியுதோ அதை செய்கிறாரு, அவர் அதை வந்து மேலே வந்துக்கிட்டோம். முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கஷ்டப்படுற ஒருத்தனுக்கு இதுக்கு மேலே என்ன பண்ணி தர முடியும்? அவனுக்கு செய்கிற தொழிலே தெய்வம்னு அவன் பண்ணிட்டு போட்டு தான் ஒரு அரசாங்கம் நினைக்கும். ஸோ அரசினுடைய பார்வை இது, இவருடைய பார்வை இது. அது ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு பார்வை இருக்குங்க. இப்போ நான் போட்ட ஒரு மீமுக்கு நீங்கள் எவ்வளோ பா அர்த்தத்தை புரிஞ்சுக்கலாம். நான் ரெண்டுமே வேற வேறன்னு சொன்னதாக கூட எடுத்து, ரெண்டுமே ஒன்றுன்னு சொன்னதாக எடுத்துக்கலாம். அல்லது வந்து நான் அந்த கிரைட்டீரியாவை மறந்துட்டேன், எனக்கு தெரியாதுன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை அதை பற்றி நம்ம கருத்து கிடையாது, அது உங்களுடைய கருத்து, ஓகே எடுத்துக்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. பட் நம்முடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படிங்கிறது, பிஜேபி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க, சில மாடிஃபிகேஷன் பண்ணிட்டு பேரை மாற்றிட்டீங்க, உங்கள் திறமை அறிவிக்கிறீங்க இல்லையா, அதை தான் நம்ம ஒரு சர்க்காஸ்டிக்காக பேசணும். மற்றபடி நம்ம அதை வந்து அந்த திட்டத்தின் வாயிலாக சாதாரண பாட்டாளி வர்க்க மக்கள் மேலே வந்தாங்கன்னா மகிழ்ச்சி தான், வரவேற்புக்குரியது தான், வாழ்த்துக்களுக்குரியது தான்.
இறுதியான கேள்வி சார், நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து களத்தில் நின்று மக்களுக்காக நிறைய பணிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. திரு சீமான் அவர் உட்பட நிறைய தம்பிமார்கள்லாம் வந்து சட்டமன்றத்தில் போய் குரல் ஒலிக்கணும் நிறைய பேர் வந்து பார்க்கறத விரும்புறத நம்ம பார்க்க முடியுது. இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது வாய்ப்பு இருக்குமா? ஆஹ் நாம் தமிழர் கட்சி சட்டமன்றத்தில் ஆச்சு வெல்லுமா சீட்டுகள்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், சீமான் அவர்களுடைய அவர் நிற்க போகிற தொகுதி, அந்த தொகுதிக்கான வேலை திட்டம் அப்படிங்கிறத கூர்மைப்படுத்த இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா முதல்ல ப்ளஸ் யாரெல்லாம் கொஞ்சம் இப்போ எல்லாரும் ஒரு கட்சிக்கு வந்து எப்போதுமே எல்லாரும் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதா எண்ணமாக இருக்கும், நோக்கம் செயல்படுவாங்க. இருந்தாலும் வெளியிலிருந்து சில எண்ணப்பாடுகள் இருக்கும், இவங்கெல்லாம் கீ பிளேயர்ஸாக இருப்பாங்க இந்த கட்சியில் அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு காளியம்மாள் எடுத்துக்கோங்க. அப்போ இடும்பாவனம் கார்த்தி கூட இந்த முறை நிற்க நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க.
நிக்க போறாரு.
வேதாரண்யம் நிற்க போறாருன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி வெளியில அறிந்த முகங்கள், ஓரளவு நல்லா கொள்கை சார்ந்து பேசக்கூடிய நபர்கள், கட்சி சார்ந்து பேசக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா இவர்கள் நிற்கக்கூடிய இடங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் வந்து இயல்பாக கிடைக்கும். அப்போ அங்கே கொஞ்சம் கூடுதல் உழைப்பை போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பார்க்கும்போது ஒரு சில பேரை கண்டிப்பாக உள்ளே கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு முடிவில் இருக்கிறாங்க, அதற்கான வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
உள்ள போவாங்களா இல்லையாங்கிறத மக்கள் கையில தான் இருக்குது.
சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க ஆட்டம் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி.
அதான் அவருடைய திட்டம் என்ன நமக்கு தெரியல. இவருக்கு வெளியில திரு சீமான் அவர்கள் வெளிப்படையாக அவர் சொல்லலை. ஆனா ஏதோ ஒரு பிளான்ல இருக்கிறாங்கன்னு தெரியுது. அந்த பிளான் மூலமா சீமான் உள்ள போக வாய்ப்புகள் கூட உருவாகலாம்.
சட்டமன்றத்துக்குள்ள.
ஆமா, சட்டமன்றத்துக்குள்ள, ஜெயிலுக்குள்ள சொல்லலை, சட்டமன்றத்துக்குள்ள தான் சொல்றேன். சீமான் அவர்கள் கூட அவருடைய அந்த தொகுதியில ஒரு வேளை, நான் உதாரணத்துக்கு சொல்றேன், அவர் ஏற்கனவே செல்ல திருவொற்றியூர்ல நின்னாரு, இப்போ எங்க நிற்க போறாருன்னு தெரியல. சொந்த ஊர்ல நிற்பாரா அல்லது தமிழ்நாட்டின் மைய பகுதியில் நிற்பாரா அல்லது வந்து எந்த மாதிரியான சூஸ் பண்ணுவாருன்னு தெரில. ஒரு அவர் நிற்க போகிறது ஒரு ஒரு கடற்கரை கிராமமாக இருக்கலாமா எதுன்னு நமக்கு தெரியாது. அப்போது அந்த இருக்கிற மக்கள் பிரச்சனை அதிகமாக பேசக்கூடிய நபராக இவர் மாறி அந்த மக்கள் பிரச்சனைக்கு கூட இடத்துல போய் நின்னாருன்னா தனக்கான வாக்குகள் விழுன்னு கூட அவர் நம்பலாம். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு சூஸியாக தான் ஒரு இடத்துக்கு போக போறாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்போதுமே ஒரு கட்சி வந்து எப்போ வெளியில் வளரும் அப்படின்னா ஒரு கட்சி உள்ளே இருந்தால் தான் வெளியே வளரும். எதுனா சட்டமன்றத்துக்குள்ளே சட்டமன்றத்துக்குள்ளே போய் அவருடைய குரல் ஒலிக்கணும். சட்டமன்றத்துக்குள்ளே சீமான் போயிட்டாருன்னா நாம் தமிழர் கட்சியோட அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வாய்ப்பு இல்லை, எனக்கு தெரிஞ்சு அது குறைய வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
இருக்கிற வாக்கு வங்கியில இருந்து குறையுமா இல்ல?
எயிட் பர்சன்ட்டுங்கிறத கன்சிஸ்டண்ட்டாக வச்சு பாருன்னு நான் நினைக்கிறேன். அல்லது அதை விட கொஞ்சம் கூடலாம். பெருசாக குறையுன்ற மாதிரியான நம்பிக்கை எனக்கு இப்போ வரைக்கும் இல்லை. ஏன்னா புதுசாக வந்தவங்களுடைய பேச்சோ செயல்பாடுகளோ அதை எடுத்திருக்கக்கூடிய வகையில் பெருசாக இல்லை. அது போகிற போக்கில் தான் அல்லது அடுத்த கட்ட கால வளர்ச்சி தான் நம்மளால் அதை சொல்ல முடியும்னு நினைக்கிறேன்.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.